ॐ शुक्लाम्बरधरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्यायेत् सर्वविघ्नोपशान्तये।
சீதாராம், ராதே கிருஷ்ணா. அன்பு நண்பர்களே, உங்கள் அனைவரும் எனது Deiveega Payanam யூடியூப் சேனல் சார்பாக அன்புடன் அழைக்கின்றேன். நாம் தற்போது மகாராஷ்டிரா மாநிலத்தில் உள்ள திருக்கோயில்களை தரிசனம் செய்யும் பயணத்தை மேற்கொண்டிருக்கின்றோம். தற்போது நாம் காண இருக்கக்கூடிய ஒரு திருக்கோயிலானது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். மேற்கு தொடர்ச்சி மலைத்தொடரில் அமைந்திருக்கின்ற அஷ்ட விநாயக கணபதி கோயில்கள் விநாயகர் பக்தர்களுக்கு மிகவும் புனிதமான வழிபாட்டு ஸ்தலங்களில் ஒன்றாக கருதப்படுகின்றன. அஷ்ட விநாயகம் என்பது இந்திய நாட்டில் மகாராஷ்டிராவில் உள்ள 8 இந்து கோயில்களை குறிக்கின்றது. அவை ஒவ்வொன்றுக்கும் விநாயகர் கடவுளுக்கு அர்ப்பணிக்கப்பட்டிருக்கின்றன. மகாராஷ்டிராவில் உள்ள அஷ்டவிநாயக கணபதி கோயில்கள் ஒவ்வொன்றும் அதன் தனித்துவமான வரலாற்றுடனும் அதனையும் தொடர்புடைய புராண கதைகளையும் கொண்டிருக்கின்றன. மேலும் அவற்றை ஒவ்வொரு ஆண்டும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பார்வையிடுகின்றார்கள். பலர் ஒரே நேரத்தில் 8 கோயில்களுக்கும் வருகை தருகின்றார்கள். இது மிகவும் புனிதமாகவும் கருதப்படுகின்றது. புனேவிலிருந்து சாலை பயணம் மேற்கொண்டு இந்த கோயில்களை பார்வையிடலாம். ஒவ்வொரு கோயில்களும் ஒன்றிலிருந்து ஒன்று தொலைவில் உள்ளன. இந்த கோயில்கள் மலைகளாலும் அழகிய காட்சிகளாலும் சூழப்பட்டிருக்கின்றது. மேலும் மகாராஷ்டிரா கலாச்சாரம், பண்டிகைகள் மற்றும் பாரம்பரியம் பற்றி அறிய இது ஒரு நல்ல வாய்ப்பாகும். ஒவ்வொரு கோயிலுக்கும் அதன் சொந்த திறப்பு நேரம் மற்றும் மூடு நேரம் இருப்பதை கவனத்தில் கொள்ள வேண்டியிருக்கின்றது அவசியம். எனவே நீங்கள் செல்லும்போது அந்த ஊர் கோயிலுடைய நேரத்தினையும் நீங்கள் கணக்கிட்டு நீங்கள் கண்டிப்பாக அதனை பார்க்க வேண்டும் என்று நான் வேண்டிக் கொள்கின்றேன். மேலும் இது பற்றிய மேலும் விவரங்களை நாம் அறிய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவு மேற்கொள்ளப்படுகின்றது. மகாராஷ்டிராவின் புனே மாவட்டத்தில் உள்ள சிரூர் தாலுகாவில் உள்ள Ranjangaon என்ற திருக்கோயிலைத்தான் நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க இருக்கின்றோம். இந்த ரஞ்சன்காவ் என்ற சிறிய கிராமத்தில் அமைந்திருக்கின்ற இந்த மகா கணபதி கோயில் கணங்களின் சிறந்த தலைவர் என்று பொருள்படும் மகா கணபதி வடிவில் இங்கு வழிபடப்படும் விநாயகர் கோயிலுக்கு அர்ப்பணிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த கோயில் அஷ்ட விநாயகர் கணபதி கோயில் ஒன்றாக கருதப்படுகின்றது. இது மகாராஷ்டிரா மாநிலத்தில் அமைந்திருக்கின்றது. இதனை பற்றிய மேலும் தகவலை நாம் இப்போது பார்க்கின்றோம். இந்த பார்வையிட சிறந்த நேரமானது விநாயகர் சதுர்த்தி, கைவல்ய படலா போன்ற பண்டிகைகளின் போது ரஞ்சன்கான் கோயிலுக்கு செல்ல சிறந்த நேரமாகும். இந்த சீசனில் பல பக்தர்கள் விநாயகர் பெருமானின் ஆசி பெற கோயிலுக்கு வருகின்றார்கள். இந்த கோயிலை பற்றிய மேலும் சில தகவலை நாம் இப்போது பார்க்க இருக்கின்றோம். ரஞ்சன்காவ் கணபதி கோயிலின் அமைந்திருக்கக்கூடிய பகுதி புனே மாவட்டத்தின் ஷிரூர் தாலுகாவில் சுமார் 50 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ரஞ்சன்காவ் என்ற கிராமத்தில் அமைந்திருக்கின்றது. இது மகாராஷ்டிராவில் உள்ள அஷ்டவிநாயகர் கோயில் ஒன்றாக கருதப்படுகின்றது. இந்த கணபதி சிலை ரஞ்சன்காவைச் சேர்ந்த ஒரு பொற்கொல்லர் குடும்பமான கொல்லம் குடும்பத்தினரால் திறந்து வைக்கப்பட்டு நன்கொடையாக வழங்கப்பட்டது. மகா கணபதி கோயில் 9 மற்றும் 10ஆம் நூற்றாண்டுகளுக்கு இடையில் கட்டப்பட்டது. இது பேஷ்வா காலத்தில் கட்டப்பட்டது போல் தெரிகின்றது. நாகர்கானா நுழைவாயிலுக்கு மேலே அமைந்துள்ளது. கிழக்கு நோக்கி அமைந்துள்ள கோயில் மிகப்பெரிய மற்றும் அழகான நுழைவாயிலை கொண்டுள்ளது. தட்சிணாயனத்தின் போது சூரியனின் கதிர்கள் நேரடியாக சிலையின் மீது விழும் வகையில் இந்த கோயில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. விநாயகர் சிலை தாமரை மலரில் அமர்ந்த நிலையில் இருபுறமும் அவரது மனைவியர் சித்தி மற்றும் ரித்தியுடன் காட்சியளிக்கின்றார். அவர் கிழக்கு நோக்கி குறுக்கு கால் ஊன்றி அமர்ந்த நிலையில் அகன்ற நெற்றியும் இடது பக்கம் தும்பிக்கையுடன் காட்சியளிக்கின்றார். திரிபுரசுரன் என்ற அரக்கன் 3 சக்தி வாய்ந்த கோட்டைகளை கட்டினான். சிவபெருமானால் வெல்ல முடியாத வரம் அவனுக்கு கிடைத்தது. அவன் வானத்திலும் பூமியிலும் உள்ள அனைத்து உயிரினங்களும் பெரும் அழிவு மற்றும் துன்பத்திற்கு காரணமாக இருந்தான். கடவுள்கள் மற்றும் பூமியில் உள்ள சாதாரண மனிதர்களை தவிர வேண்டுகோள்கள் கேட்டதும் சிவன் தலையிட்டார். ஆனால் விரைவில் அந்த அரக்கனை வெல்ல முடியாது என்று உணர்ந்தார். அந்த நாரதமுனியின் அறிவுரை கேட்ட சிவபெருமான் கணேசரை வணங்கி பின்னர் ஒரு அம்பை எய்து கோட்டைகளை துளைத்து அரக்கனை அழித்தார் என்பது வரலாறாகும். இவ்வாறுங்கள் அன்பர்களே, இந்த திருக்கோயிலை தாங்களும் கண்டு தரிசனம் செய்து நன்மை பெறுவீர்கள் என்று நம்புகின்றேன். நன்றி, வணக்கம்.
Sri Mahaganapathe Sri Mahaganapathe Sri Vallabha Pade Sri Mahaganapathe Sri Vallabha Pade Sri Mahaganapathe Sri Vallabha Pade Sri Mahaganapathe Ye Shamakeertana Hriday Shamakeertana Hriday Kuranudhanamo Shyamaki ತನ್ನರದೆ ಕುರನುದ ನಮೋಸುದೆ ಶ್ರೀಮಗ ಗಣಪದೆ ಶ್ರೀವಲ್ಲಭ ಪದೇ ಶ್ರೀಮಗ ಗಣಪದೆ. ತಾಮರಸ ದಳನೇತ್ರ ತಾಮಸ ತಿಮಿರ ಮಿತ್ರ ತಾಮರಸ ದಳನೇತ್ರ ತಾಮಸ ತಿಮಿರ ಮಿತ್ರ ನಾಮ ಮಹಿಮಸಾನಂದ ನಿಗಮನಿ ರತಿಚಂದ್ರ ಕಾಮಮೋಕ ಫಲದಾಯಿಗೆ ಸದಾ ಕೃತಿ ಭಜೆ ಹೇಮಮಣಿ ವಿಮೋಚನ ಕೋಮಳ ನಳಿನಕರ ಕಾಮಜನಕ ವರಾನನ ರಾಮಚಂದ್ರ ಚರಣ ಹೇಮಮಣಿ ವಿಮೋಚನ ಕೋಮಳ ನಳಿನಕರ ಕಾಮಜನಕ ವರಾನನ ರಾಮಚಂದ್ರ ಚರಣ ಶ್ರೀಮಗ ಗಣಪದೆ ಶ್ರೀವಲ್ಲಭ ಪದೇ ಶ್ರೀಮಗ ಗಣಪದೆ. ಏ ಶ್ರೀಮಗ ಗಣಪದೆ ಶ್ರೀಮಗ ಗಣಪದೆ.
ஸ்ரீயகாந்தாய கல்யாண நிதே நிதேர்த்தினாம் ஸ்ரீ வெங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். அன்பு நண்பர்களே, இந்த Deiveega Payanam யூடியூப் சேனலில் தாங்கள் என்னுடன் பயணித்து சில கோயில்களை தரிசனம் செய்திருக்கின்றீர்கள் என்று நான் நம்புகின்றேன். இந்த திருக்கோயிலில் தங்களுடைய மேலான தரிசனத்திற்கு காரணமான இந்த பதிவுகளில் தாங்கள் எவ்வாறு திருப்திப்பட்டீர்கள் என்பதை குறித்து எனக்கு கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யவும். எனது சேனலை மேலும் பலருக்கு சென்றடைய ஷேர் செய்யவும். அவற்றில் உள்ள குறைகளை சுட்டிக்காட்டவும். நிறை குறைகளை மனதார நான் ஏற்றுக்கொள்கின்றேன். நீங்கள் என்னுடைய சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் செய்தவும், தங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு அதனை ஷேர் செய்யவும். இந்த திருக்கோயில் பற்றி உங்களுடைய அபிப்பிராயத்தினை லைக் மூலமாக எனக்கு தெரிவிக்கவும். தாங்கள் தெரிவிக்கும் கருத்துக்களின் அடிப்படையில் என்னுடைய சேனலை மேலும் இம்ப்ரூவ் செய்வதற்கு ஏதுவாக இருக்கும் என்று நான் நம்புகின்றேன். இந்த திருக்கோயிலில் உங்களுடைய ஆதரவு என்றும் எனக்கு தேவை. இத்திருக்கோயில் பணியினை தொடர்ந்து நான் செய்ய எனக்கு இறைவன் அருளுடன் தங்களுடைய ஒத்துழைப்பும் தேவை என்பதை மனமாற வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.